செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். எங்க சேனல்ல நாங்க பழைய முன்னோர்களோட பழக்க வழக்கங்களை சிலவற்றை மீட்டெடுத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு உபயோகமா இருக்கிறதுக்காக சில குறிப்புகளும் தகவல்களும் தரப்போறோம்னு நாங்க சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி ஆரோக்கியத்துக்கான ஒரு தகவல் குறிப்பு தான் இந்த பதிவு. சர்க்கரை வள்ளி கிழங்கு. சரி, இந்த கிழங்குல அப்படி என்னதான் இருக்கு? ரொம்ப இனிப்பா இருக்கு, வாய்க்கு ருசியெல்லாம் இருக்காது, இனிப்பு ருசி அவ்வளோ பிடிக்கிறது இல்ல அப்படின்னு வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இந்த கிழங்க நம்ம வீட்டில் கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம இந்த குறிப்பு மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பலன்களை பார்த்தா இந்த கிழங்க நாம உணவுல சேர்க்காம இருக்கவே மாட்டோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். பொதுவாக கிழங்கு வகைகளை சாப்பிட்டா வெயிட் போடும், வாயு தொல்லை உண்டாக்கும்னு சொல்லியே நாம எல்லாம் அதை ஒதுக்கி வச்சாச்சு. ஆனா எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை தந்து இயற்கையா உடல் முழுவதையும் சுத்தம் செய்கிறது இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. வாயில இருந்து ஆசனவாய் வரையுள்ள உறுப்புக்கள்ல ஏற்படும் சில புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வராம தடுக்குதுன்னு சொல்லப்படுது. சரி, இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு எங்க ஆரம்பிச்சது, எங்க வளர ஆரம்பிச்சது, எப்படி இந்தியாவுக்கு வந்தது? முதன் முதல்ல மத்திய மற்றும் தென் அமெரிக்காவில் பயிரிடப்பட்ட சர்க்கரை வள்ளி கிழங்க கொலம்பஸ் தன்னோட முதல் கடல் பயணத்தை முடிச்சிட்டு ஸ்பெயினுக்கு திரும்பி போன போது கொண்டுட்டு போனாரு. இங்கிருந்து உலகம் முழுவதும் பரவிய சர்க்கரை வள்ளி கிழங்கு ஆசிய பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறாம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசரால் இந்தியாவுல அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுல அப்படி என்னதான் சத்துக்கள் இருக்கு யோசிக்கணும் இல்லையா? நூறு கிராம் அளவு சர்க்கரை வள்ளி கிழங்குல எழுபது முதல் தொண்ணூறு சதவீதம் கலோரி வரை ஆற்றல் இருக்கு. இது உருளைக்கிழங்குல இருக்க கலோரியை விட அதிகம். இதுல குறைந்த அளவிலான கொழுப்பு சத்து இருக்கு. நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களும் இதுல நிறைய இருக்கு. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு நுரையீரலில் ஏற்படும் எம்பசீமா நோயை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்ல, குடல் புற்றுநோயில தொடங்கி உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோய் செல்களை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. இது உள் உறுப்புகளோட வீக்கத்தை குறைச்சு உடல் முழுவதும் சுத்தம் செய்து உடலை சர்வீஸ் செய்யும் அப்படின்னு சொல்லி நிறைய மருத்துவர்கள் பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
சர்க்கரை நோய் வந்துட்டாலே வாழ்க்கையே போனதா அர்த்தம் இல்லை. உடலை பராமரித்து கொள்ள தொடங்கும் தருணம் தான் இது. உடலில் உள்ள குளுக்கோஸ் அளவை அதிகரிச்சு கிளைசமிக் இண்டெக்ஸ் சர்க்கரை வள்ளி கிழங்குல குறைவாக இருக்கிறதுனால சர்க்கரை நோய் உள்ளவர்களும் இதை சாப்பிடலாம். உடலுக்கு தேவையான அனைத்து சக்தியையும் கொடுக்கும் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. இத சர்க்கரை வள்ளி கிழங்குன்னு சொல்றதை விட சர்க்கரை கொல்லி கிழங்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ உபயோகமானது இது. சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கும் கரோட்டினாய்ட்ஸ், பீட்டா கரோட்டின் உள்ளிட்ட சில சத்துக்கள் சில வகையான புற்றுநோய் வராம தடுக்குது. புற்றுநோக்கை குணமாக்க உதவுமான்னு கேட்டா அதுக்கு எந்த சான்றும் இல்லைங்க. நம்மளோட வேலை அட்லீஸ்ட் வராம தடுக்கணும். அதுக்கு தான் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். இதுல இருக்க கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் எலும்புகள் வலுப்பெற உதவும். எல்லாத்துக்கும் மேல வயது அதிகமாக அதிகமாக பார்வை மங்கும் இல்லையா, சருமத்துல சுருக்கமும் வரும். இது போன்ற வயது முதிர்வினால் ஏற்படும் பிரச்சனைகளை குறைச்சு என்னைக்கும் இளமையா காட்டுறது இந்த உணவு தான் சக்கரவள்ளி கிழங்கு. தினம் தினம் நாம சாப்பிடும் உணவுல மலக்குடலில் தங்கும் போது மலச்சிக்கல் ஏற்பட்டு நாளடைவுல மலம் இறுகி குடல் புற்றுநோயாக மாறும். வயிற்றை சுத்தம் செய்து அந்த காலத்துல விளக்கெண்ணெய் எடுத்துக்குவாங்க. ஆனா இப்போ அது போன்ற பழக்கங்களே இல்லைங்க. குடலை இயற்கையா சுத்தம் செய்ய சர்க்கரை வள்ளி கிழங்க நாம எடுத்துக்கலாம். மனுஷங்களோட உடல்ல பி சிக்ஸ் வைட்டமின் குறைபாடு ஏற்படும் போதுதான் மகிழ்ச்சி ஹார்மோன்னு சொல்லப்படுற டோபமைன் குறைவதால மன அழுத்தம், மனக்கவலை போன்ற மன ரீதியான தொல்லைகள் வரும். சரி, சக்கரவள்ளி கிழங்குல இந்த பி சிக்ஸ் வைட்டமின் தான் அதிகம் இருக்கு. அப்படி இருக்கிறதுனால உடல்ல டோபமைன் ஹார்மோன்கள் சுரக்கும் போது மனதுல மகிழ்ச்சியை அதிகரிச்சு நம்ம உற்சாகமாக வச்சிருக்கோம் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. ஆண்களோட ஒப்பிடுகையில பெண்களுக்கு தான் மன அழுத்தம் அதிகம். அவங்க தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அலுவலக வேலை முதல் வீட்டு வேலை வரை பல்வேறு காரணங்களால மன அழுத்தம் உண்டாகுது. சர்க்கரை வள்ளி கிழங்குல உள்ள மெக்னீசியம் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்குது. இதனால மன அழுத்தத்திலிருந்து விடுபட நினைக்கும் பெண்கள் சர்க்கரை வள்ளி கிழங்க தங்களோட உணவுல சேர்த்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கில் பீட்டா கரோட்டின் நிறைய இருக்கு. பீட்டா கரோட்டினாலே வைட்டமின் ஏ தான். அது கண் சம்பந்தமான நோய்கள் வராம தடுக்குது. புகைப்பிடிக்கும் போது குடல் வீங்க தொடங்கும். அது போன உள்ளுறுப்புகள் வீக்கத்தை குறைக்கவும் இது உதவுது. வெளிநாட்டுக்காரங்க அசைவ உணவு வகைகளை நிறைய எடுத்துக்குவாங்க. அது அவங்களோட பழக்கம். நார்ச்சத்து ரொம்ப குறைவா உள்ள உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதால தினம் மலம் கழிக்கும் பழக்கம் அவங்களுக்கு இருக்காது. இதுவே உடல்ல நச்சுத்தன்மை அதிகரிச்சு நாளடைவுல குடல் புற்றுநோய், அதாவது கலோன் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்ம இந்தியால பொறு பொதுவா தமிழர்கள் பொறுத்தவரையில காய்கறிகள், நார்ச்சத்து அதிகமுள்ள உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளும் பழக்கம் இருக்கு.
இருந்தாலும் பீட்சா, பர்கர், நூடுல்ஸ்னு பெருகி வரும் இந்த துரித உணவு கலாச்சாரத்துல போதிய நார்ச்சத்து கிடைக்காம தினமும் சரிவர மலம் கழிக்காமல் இங்குள்ளவர்களும் குடல் புற்றுநோய் வருவது அதிகரிச்சுட்டு வருது. நம்ம குழந்தைங்களுக்கும் இப்போ இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன கவனிக்க வேண்டும்னா, நம்மளோட உணவுல இது நம்ம சேர்க்கும் போது அதே அளவு நம்ம நார்ச்சத்து உள்ள ஐட்டத்தையும் சேர்த்தோம்னா குழந்தைகளை நம்ம பாதுகாக்கலாம். அதுக்கு நாம செய்ய வேண்டியது சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நம்ம உணவுல சேர்க்க வேண்டியது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கிடைக்கும் சீசன்ல அதை எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருந்து நார்ச்சத்து மலம் கழிப்பதில் உள்ள சிக்கலை தீர்த்து அதனால ஏற்படும் குடல் புற்றுநோயை வராம தடுக்கும். குழந்தைகள் பிறந்தது முதல் தாய்ப்பால் மட்டுமே கொடுப்பாங்க. ஏழு மாதங்கள்ல இருந்தா உணவு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது அந்த தொடக்கத்திலிருந்தே சக்கரவள்ளி கிழங்கை மசித்து கொடுத்து வந்தால் குழந்தைகள் வளர்ந்த பிறகும் குடல் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்க முடியும். சிறு வயது முதல் சர்க்கரைவள்ளி கிழங்கை எடுத்துக்கொண்டால் குடலுக்கு அது பழக்கமாயிரும். அதுல இருந்து நார்ச்சத்து மலக்குடலை சரி செய்து புற்றுநோய் உள்ளிட்ட நோய்கள் வருவதை தடுக்கும். இதுக்கு மட்டும் இது யூஸ் ஆகுறது இல்ல. தோல்ல அலர்ஜி ஏற்பட்டு அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கை நன்றாக வேக வைத்து மசிச்சுக்கணும். அதோட மூன்று மடங்கு தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வச்சுட்டு பேஸ்ட் பதத்துக்கு வந்தோடனே அது அரிப்பு உள்ள இடத்துல போட்டோம்னா அது நல்ல மருந்தா நமக்கு உபயோகப்படும். இன்னும் சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொம்ப குறிப்பா பெண்களுக்கு ரொம்ப உதவுது. ஆரோக்கியமான உணவுகள் பற்றி பேசும்போதெல்லாம் பெண்களுக்கு நன்மை தரக்கூடிய ஏராளமான உணவுகள் இருக்கு. இந்த பட்டியல்ல சர்க்கரை வள்ளி கிழங்கும் நிச்சயம் வரும். இது நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவுகள் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இது பெண்கள் கண்டிப்பா எடுத்துக்க வேண்டிய ஒண்ணு. இது கருவுறுதலுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். அதனாலதான் பெண்களுக்கு இது ரொம்ப தேவைப்படும்னு சொல்றாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடும் பெண்கள் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. இதுல உள்ள வைட்டமின் ஏ கருவுறுதலையும் பெண்களின் இனப்பெருக்க செயல்பாட்டையும் மேம்படுத்துது. இதனால பெண்கள் தவறாம சர்க்கரை வள்ளி கிழங்க தங்களோட உணவுல சேர்த்துக்கணும். இதன் மூலம் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பை அதிகரிக்கலாம். இந்தியால பெரும்பாலான பெண்கள் ரொம்ப காமனா இரும்புச்சத்து குறைபாட்டினால அவதிப்படுறாங்க. இந்த நிலையில இரும்புச்சத்து நிறைந்த சர்க்கரை வள்ளி கிழங்க பெண்கள் தங்களோட அன்றாட வாழ்வுல உணவுல தொடர்ந்து எடுத்துட்டு வந்தா அவங்களோட உடல்ல உள்ள ஹீமோகுளோபின் அளவு கணிசமாக கூடும். மேலும் பெண்களோட நினைவாற்றலை இது ரொம்ப மேம்படுத்தும். இதன் மூலம் ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் பெண்களுக்கு வராம தவிர்க்கலாம். கர்ப்ப காலத்துல குறிப்பா நமக்கு இரும்புச்சத்து குறைபாடு வரும். அந்த நேரத்துல மருந்துக்கள் உட்கொள்றதை விட இந்த சர்க்கரை வள்ளி கிழங்க நாம சாப்பிடலாம்.
பெண்கள்னாலே சரும அழகு தான் முக்கியம் இல்லைங்களா? சரும அமைப்புக்கு வைட்டமின் ஏ மிகவும் ரொம்ப அத்தியாவசியம். இந்த நிலையில வைட்டமின் ஏ நிறைந்த சர்க்கரைவள்ளி கிழங்க உங்களோட உணவுல எடுத்துட்டு வந்தீங்கன்னா சரும அமைப்பு மேம்படும். இன்று பெரும்பாலான சரும பராமரிப்பு கிரீம்கள்ல இந்த வைட்டமின் ஏ அல்லது ரெட்டினால் சேர்க்கப்படுது. இது இளமையான பளபளப்பான சருமத்தை பெற உதவுது. இது மேலும் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். நிறைய கிரீம்ஸ் எடுத்து முகத்துல போட்டு நம்மளோட சரும அழகை நம்ம முன்னேற்றத்துல நாம பாடுபடுறதை விட உணவு மூலமா எடுத்துக்கிட்டா நம்ம உள்ளுக்குள்ளே அது செயல்பட்டு நம்ம உள்ள இருந்தே நம்மளோட ஸ்கின்னை அது ரொம்ப நல்லா பார்த்துக்கும். அதனால இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை நாம உபயோகப்படுத்துறது தப்பில்லை. இந்த பதிவுல சர்க்கரைவள்ளி கிழங்கோட உபயோகத்தையும் அதோட பலன்களையும் நாங்க உங்களோட பகிர்ந்துக்கிட்டோம். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு நாம தினமும் நம்மளோட உணவுல சேர்த்துக்கிறதுனால நம்மளோட ஆரோக்கியம் மேம்படும்னா நம்ம இதை தவிர்க்கவே முடியாது. அதுவும் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போக வேண்டிய விஷயம்னு நாம குறிப்பா சொல்லும்போது இன்னைக்கு நம்ம வாங்குற துரித உணவுகளோட இது கண்டிப்பா சேர்ந்து இருந்தா நம்ம உடம்புக்கு நல்லதும் செஞ்சு அந்த துரித உணவுகளோட கெட்ட தன்மையும் இது அழிக்கும். குழந்தைங்கள்ட்ட சில உணவுகளை நம்மளால தவிர்க்கவே முடியாது. ஆனா இதையும் நம்ம சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த உணவுகளோட கெட்ட தன்மையை அழிச்சு அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு நல்ல உடலையாவது கொடுக்கும். இந்த நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பதிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இந்த மாதிரி குறிப்புகள் அனைத்தும் நாங்கள் எங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தி எங்கள் உடலை நாங்கள் மேம்படுத்தி அதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அதில் ஏதாவது திருத்தங்கள் இருந்தாலும் நாங்கள் அடுத்த பதிவில் நாங்கள் அதை மேற்கொண்டு நாங்கள் மாற்றிக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். வெற்றி உமதே. ஹரே கிருஷ்ணா.
ஆத்ம நமஸ்தே.